மயிலாடுதுறையில் மழையினால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணம் அறிவிக்காத தமிழக அரசை கண்டித்து நெற்பயிரை கையில் ஏந்தியபடி குறைதீர்க்கும் கூட்டத்தில் இருந்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த கனமழை காரணமாக அறுவடைக்கு தயாரான சுமார் எண்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் முற்றிய நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதமடைந்தது. இந்த பயிர்களுக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து தமிழக அரசு எந்தவித அறிவிப்பும் வெளியிடப்படாத நிலையில் கணக்கெடுப்பு முழுமையாக நடத்தப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்வு கூட்டத்தில் நெற்பயிருடன் கலந்து கொண்ட பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வெளிநடப்பு செய்தனர்.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணத்தை உடனடியாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அதே போல பயிர் காப்பீட்டு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும். நெற்பயிர் போல அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு மாவட்டத்தில் முடிவு பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி மூவாயிரம் ரூபா வரை கேட்கப்படுகிற விவசாயிகிட்ட ஒரு மணி நேரம் ஒரு ஏக்கர் அறுவடை பண்ண மிஷின் இப்போ மூணு மணி நேரம் எடுத்துக்குது. ஏறத்தாழ ஒரு ஏக்கரை இன்றைக்கி அறுவடை பண்ணுவதற்கு ஒன்பதாயிரம் ரூபாய் விவசாயிகளுக்கு செலவு, கூடுதல் செலவாகிறது. ஆக இப்படி பல விதங்களில் விவசாயிகள் இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். ஆனால் மாவட்ட நிர்வாகம் விவசாயிகளுக்கு அந்த இழப்பீட்டை பெற்றுத் தருவதில், மாநில அரசு அரசுக்கு அறிக்கை அனுப்புவதில் மிகப்பெரிய சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் போர்க்கால அடிப்படையில் இந்த வேலையை கணக்கீட்டை முடித்து உரிய இழப்பீட்டை விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற காரணத்தை சொல்லி இன்று விவசாயிகள் பேரிடர் மாவட்டமாக தொடர்ந்து மாவட்டம் அப்படி அறிவிக்க பாதிக்கப்பட்டு இருக்குது.
பேரிடர் பேரிடர் மாவட்டம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விவசாயிகள் இன்றைக்கு விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளோம்.